மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் இருக்க என்ன வழி? இந்த மகிழ்ச்சியை நம்முடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விடுவது, அதிலே முக்கியத்துவம் வாய்ந்த மகிழ்ச்சிக்கான ஒரு எதிரி என்ன என்று சிந்திக்கின்ற போது அறிஞர் வால்காட் அவர்கள் இப்படி ஒரு அழகான சொற்றொடரை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். அவர் சொல்கிறார், Blessed are those that do not expect, for they shall not be disappointed. எதிர்பார்ப்புகள் இல்லாதோர் பேறு பெற்றோர், அவர்கள் ஏமாந்து போக மாட்டார்கள். நண்பர்களே, நம்முடைய வாழ்விலும் இந்த அனுபவம் உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எனக்கு இது வேண்டும், இந்த நேரத்திலே இது நடைபெற வேண்டும், இந்த நேரத்திலே இதை நான் என்று பல எதிர்பார்ப்புகளை நாம் கொண்டிருக்கும் போது அவற்றில் ஒன்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு சில நிகழாமல் போகும்போது மிகவும் வேதனைப்படுகிறோம். அவர் வருவார் என்று நினைத்தேன், வரவில்லை. அவர் என்னை கவனிப்பார் என்று நினைத்தேன், கவனிக்கவில்லை. இப்படி ஆயிரம் எதிர்பார்ப்புகள், அது இல்லாமல் போகும்போது ஏமாற்றமும் வேதனையும். இதோ வால்காட் அழகாக சொல்லுகிறார், எதிர்பார்ப்புகள் இல்லாதோர் பேறு பெற்றோர், அவர்கள் ஏமாந்து போக மாட்டார்கள். நீங்கள் கேட்கலாம், ஒரு மனிதன் எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியுமா? முடியும் அன்புக்குரியவர்களே. அது எப்படி? நான் என் வாழ்க்கையிலே எதை எதை செய்ய வேண்டுமோ அதை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். அதுக்கு பலன் என்ன கிடைக்கப் போகிறதோ வருவது வரட்டும், என் கடமைகளை நான் செய்து கொண்டே இருப்பேன். அதனுடைய பலனாக எதெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வேன். அப்படியே இருந்துவிட்டால் வாழ்க்கையிலே முன்னேற முடியுமா என்று அடுத்த கேள்வி கேட்பீர்கள். முடியும் அன்பர்களே. ஏனென்றால் நான் ஒரு வேலையை செய்யும் போது அதற்கு பலன் இப்படித்தான் இருக்கும் என்று நினைப்போம். ஆனால் அப்படி இல்லாமல் வேறு ஒரு பலன் அங்கு வந்து நிற்கும். அப்போ உடனே ஏமாந்து போய்விடுவோம், வேதனை அடைவோம், முன்னேற முடியாது. அதற்கு பதிலாக வருவது வரட்டும், செய்வதை நான் செய்து கொண்டே இருப்பேன் என்றால் அதற்கு ஒரு பலன் கிடைத்தவுடனே எந்த திசையிலிருந்து அந்த பலன் வந்ததோ அதை பற்றி கொண்டு நான் இன்னும் என்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்தால் என் வாழ்வுக்கு ஒரு வழி பிறக்கும். எனவே இந்த சொற்றொடரை மனதில் வைத்து வாழுங்கள். எதிர்பார்ப்புகள் இல்லாதோர் பேறு பெற்றோர், அவர்கள் ஏமாந்து போக மாட்டார்கள். ஏமாறாத மனிதர்களாக நீங்களும் வாழ உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.